வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துகள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்றாரு, நான் ஜெயித்திருக்கிறேன் அப்படின்றால் நீங்கள் நான் இந்த உலகத்தில் நிறைய உபத்திரவத்தை சந்திக்கலாம், பிரச்சனை சந்திக்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறும் பொழுது எல்லாமே லகுவாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நிறைய தடைக்கற்கள் வரும், நிறைய தடைபட முடியாத சில சக்திகள் எழும்பி நின்று கொண்டிருக்கும். நான் சொல்லுவேன், எத்தனை சக்திகள் எழும்பி நின்று கொண்டிருந்தாலும் அதையே பார்த்து அதை யோசித்து அதையே பேசிக்கொண்டு அங்கேயே நீங்கள் ப்ராப்ளமாக நிற்கக்கூடாது. படிக்கட்டில் ஏறும்போது ஏறிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் நின்றுட்டீங்கன்னா அடுத்து என்ன ஆகும் என்றால் இறங்கும்படியாகத்தான் இருக்குமோ தவிர ஏறும்படியாக. அதனால் வாழ்க்கையில் முன்னேறும் போது எதை குறித்தும் யோசிக்காதீங்க. என்ன பிரச்சனை, என்ன ப்ராப்ளத்தை நீங்கள் வாழ்க்கையில், அது ஊழியத்தில் இருக்கலாம், வியாபாரங்கள் இருக்கலாம், தொழில் இருக்கலாம், வேலை செய்கிற ஜாப்புகள் இருக்கலாம், கான்ட்ராக்டில் இருக்கலாம், நீங்கள் அரசாங்கத்தை வேலை செய்து கொண்டு போகிற எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரிங்க. ஒன்று, நீங்கள் படிக்கட்டில் ஏறிக்கொண்டு நீங்கள் உற்சாகத்தோடு மேலே வந்து கொண்டு இருக்கும்போது பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்காதீங்க. ஆல்ரெடி இந்த விழுந்து போன பூமியில் பிரச்சனை நிறைய உண்டு. ஆனால் ஒரே ஒரு பெரிய நம்பிக்கை என்ன தெரியுமா? அதான் வேதம் சொல்லுது, உலகத்தில் உபத்திரவம் உண்டு, நான் இந்த உபத்திரவத்தை, இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நான் ஜெயித்திருக்கிறேன். அப்போ நீங்கள் நானும் யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்றால், இந்த வார்த்தை சொன்ன வானத்தையும் பூமி படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்சிருக்கிறோம். அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால அவர் ஜெயிச்சிருக்கிறார், அவரை சார்ந்து இருக்கிறோம். கண்டிப்பாக நானும் ஜெயிக்க முடியும். அப்போ நீங்க ஜெயிப்பீங்க. எந்த பிரச்சனை உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டு ஜெயிக்க முடியாதபடி இருக்குதோ அதை கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க, வெற்றி பெறுவீங்க, மேலே வருவீங்க. இது வரைக்கும் நீங்க ஜெயித்திருக்கிறீங்களே, இது வரைக்கும் எங்கேயும் தோத்து போகலையே. அப்ப இது வரைக்கும் ஜெயித்து இது வரைக்கும் தோத்து போகாதபடி இது வரைக்கும் நடத்தின கர்த்தர் உங்களை மரண பரியந்தம் நடத்த வல்லவராக. இதான் சொல்ல, இந்த உலகத்தின் சதா காலங்கள் நான் உங்களோடு கூட இருப்பேன்னு சொன்ன, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வல்ல தேவன் நம்ம பட்சத்தில் இருக்கிறார். தலை நிமிர்ந்து நடங்க. எதை செய்து கொண்டிருக்குன்னு செய்து கொண்டே இருங்க, மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. வலது புறம் இடது புறம் எதையும் பார்க்காதீங்க. உங்களை அழைத்த தேவன், அபிஷேக தேவன் உண்மை உள்ளவர். அவர் உங்களை நேர்வழியாக நடத்தி கொண்டு போய் உங்களை வெற்றியின் மகுடத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சூட்டப்படும். அப்படி சூட்டப்படும் போது என்ன நடக்குது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.